ஆத்ம வணக்கம். எல்லாம் வல்ல இறைவனுக்கு நன்றி. நம்ம வந்துட்டு இன்றைக்கி என்ன தெரிஞ்சுக்க இருக்கிறோம் அப்படின்னா பார்த்தீங்கன்னா, நம்ம உடம்புல இருக்கக்கூடிய அதாவது சிறுநீரக கற்கள் கற்களை வந்து கரைச்சி எந்த விதமான பெயினும் இல்லாமல் வெளியேற்றக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு விஷயத்தை பற்றி தான் இந்த பதிவு மூலிமா நாம் தெரிஞ்சுக்க இருக்கிறோம். இதுக்கு வந்துட்டு பார்த்தீங்கன்னா நம்ம உடம்புல பார்த்தீங்கன்னா பத்து விதமான வாயுக்கள் செயல்படுது. அதில் ஒன்று தான் அபானன் அப்படின்னு சொல்லக்கூடிய வாயு. இந்த வாயு நமக்கு என்ன செய்யுது அப்படின்னு பார்த்தோம்னா, நம்ம உடம்புல இருக்கக்கூடிய கழிவுகளை மேலிருந்து கீழ் நோக்கி தள்ளக்கூடிய ஆற்றல் உடையதான் இந்த அபான வாயு அப்படின்னு சொல்லக்கூடியது. அப்படிப்பட்ட இந்த வாயுவை நம்ம அது வந்து தள் மேலும் துரிதப்படுத்தி சீக்கிரமாக இந்த கழிவுகளை தள்ளக்கூடிய ஒரு ஆற்றலை செய்யக்கூடிய இந்த அபான முத்திரையை பயன்படுத்தி நம்ம இந்த சிறுநீர் கற்களை எப்படி கரைச்சி நம்ம வெளியேற்றுறது அப்படிங்கிறத பற்றி இந்த பதிவில் நம்ம தெளிவாக தெரிஞ்சுக்க இருக்கிறோம். பொதுவாக பெண்களுக்கு அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இந்த சிறுநீரக கற்களை நம்ம வெளியேற்றுறதுல பெரிய சிரமங்கள் இருக்காது. நம்ம இந்த முத்திரைகள் பிடிக்கும் பொழுதே நமக்கு அந்த கற்கள் வந்து வெளியேற்றப்படும். ஒரு வாரம் பத்து நாள்லேயே கற்கள் வந்து வெளியேற்ற வெளியேற்றி கொடுத்துரும். இதே இந்த ஆண்களாக இருக்கும் பட்சத்தில் அவங்களுக்கு என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த கல்லோட சைஸு பெருசாக இருந்தது அப்படின்னா அது வந்து வெளியேறும் பொழுது இந்த முத்திரை செய்யும் செஞ்சு வெளியேறும் பொழுது வலி அதிகமாக ஏறிச்சு அப்படின்னா நமக்கு இந்த பெயின் இருக்காது. அப்படி நம்ம எப்படி இலகுவாக எந்த விதமான ஆப்ரேஷனோ எந்த இதுவுமே இல்லாமல் நம்ம முத்திரைகள் செய்வது செய்கிறது மூலியமாகவும் சில ஜூஸை நம்ம குடிக்கிறது மூலியமாகவே நம்ம வெளியேற்றி வெளியேற்றிக்க முடியும். அப்படிப்பட்ட முத்திரையில் ஒன்று தான் இந்த அபான முத்திரை அப்படின்னு சொல்லக்கூடியது. இதுக்கு நிறைய விதமான நன்மைகள் இருந்தாலும் இப்போ இந்த முத்திரையை பயன்படுத்தி நம்ம சிறுநீர் கற்களை எப்படி வெளியேற்றுறது அப்படிங்கிறது தான் இந்த பதிவோட நோக்கமாக இருக்குது. இப்போ வந்துட்டு நம்ம இந்த இதுக்கு என்ன பண்ணணும், பொதுவாக இந்த முத்திரையை நம்ம எப்படி செய்யணும் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, கீழே வந்து அமர்ந்து சுகாசனமாக ஒரு துணி விரிச்சிட்டு அதில் அமர்ந்து நம்ம சமணமிட்டு உட்காந்து செய்யலாம். இல்லை சேரில் உட்காந்துட்டு கால் வந்து நிலத்தில் படும்பாடி உட்காந்துட்டு நம்ம செய்யலாம். அப்படி செய்யும் பொழுது நம்ம இப்போ எப்படி செய்யணும் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, அதாவது இந்த பெருவிரல் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த நெருப்பு விரல், அதே அதனுடைய அந்த அடி நுனி, அதே மாதிரி மோதிர விரலோட நுனி, ஆகாய விரலோட இந்த நுனி பாருங்க, இந்த மாதிரி டச் பண்ணிக்கணும். இந்த மாதிரி நுனி நுனி தொட்டு இப்படி சமமாக அப்படி வச்சுக்கணும். இந்த மாதிரி ரெண்டு கையிலையுமே நம்ம பண்ணணும். இந்த மாதிரி ரெண்டு கையிலையுமே இது மாதிரி பிடிச்சிட்டு இப்போ இதை வந்து நம்ம மடியில் வந்து இப்படி வச்சுக்கணும். ரெண்டு நம்ம ரெண்டு கையில மடியில் இந்த மாதிரி நம்ம வைக்கணும்.
அந்த நுனி நுனி தான் டச் பண்ணியிருக்கணும். இந்த மாதிரி பிடிச்சோம் அப்படின்னா நமக்கு என்ன ஆகும் அப்படின்னா இந்த சிறுநீரக கல், அதாவது ஒரு இருபது நிமிஷம் பிடிச்சிட்டு வந்தோம் அப்படின்னா, காலையில் இருபது நிமிஷம் சாயங்காலம் இருபது நிமிஷம் பிடிச்சோம் அப்படின்னா எப்பேற்பட்ட கல்லையும் வெளியேற்றி கொடுக்கும். இப்போ ஆண்களாக இருக்கும் பொழுது இந்த கல்லை உடைச்சி வெளியேற்றக்கூடிய வேலையை செய்யணும் அப்படிங்கிறதுக்காக நம்ம கூடவே நம்ம என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, நம்ம வந்துட்டு அதாவது இளநீர், அது மாதிரி தண்ணீர், அது மாதிரி கரும்பு சாறு, இந்த மூணு ஜூஸையில் மாற்றி மாற்றி எதை வேணாலும் ஒரு ஆஃப் அன் ஹவருக்கு ஒருக்கா நம்ம குடிச்சிட்டே இருக்கணும். அப்படி குடிச்சிக்கிட்டே இந்த முத்திரையும் செஞ்சுட்டு அந்த ஜூஸையும் குடிக்கும் பொழுது நமக்கு என்ன ஆகுது அப்படின்னா, அந்த சிறுநீர் கல்லை வந்து உள்ளேயே நல்லா உடைச்சிட்டு அதுக்கப்புறம் வெளியேற்றக்கூடிய வேலையை செய்யுது. அப்படிங்கிறதுனால அவங்களுக்கு வலி இல்லாமலே இந்த கற்கள் வந்து வெளியேறிடும். இதுக்கு வந்து ரொம்ப ரொம்ப எஃபெக்டிவாக செய்யக்கூடியதான் இந்த இந்த அபான முத்திரை அப்படின்னு சொல்லக்கூடியது. இந்த முத்திரையை நாம் அனைவரும் இந்த மாதிரி பிரச்சனை இருக்கக்கூடிய நபர்கள் பயன்படுத்தி பயன்பெறுங்க. இது வந்து இதனுடைய இதுக்கு வந்து என் நிறைய விதமான நன்மைகள் இருக்குது இந்த அபான முத்திரைக்கு. இதனுடைய நன்மைகள் என்னென்ன, அதே மாதிரி இது யார் செய்யணும் செய்யக்கூடாது அப்படிங்கிறத பற்றின விவரங்களை நம்ம அடுத்தடுத்த பதிவில் நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கலாம். நன்றி. இன்புற்று வாழ்க.